ஹலோ ஆல், மேடம் பேர் வந்து அழகுராணி. அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரியே அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. மனசுலேயும் சரி அவங்க அவ்வளோ ஒரு கலைநயமாக இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் உள்ளே வரும்போது அவங்க கிளம்புறதா இருந்தது. ஸோ இமீடியட்டாக என்னை ஸ்டாப் பண்ணி, டாக்டர் பார்த்தீங்களா, நான் எப்படி இருக்கேன், டிஃப்ரென்ஸ் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப க்ளோயிங் ஆகிட்டீங்க மேடம். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க சன் தான். ஏன்னா இப்படி ஒரு பையன் இந்த காலத்தில் இப்படி ஒரு அம்மாவை கேர் பண்ணிக்கிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் ஒரு கேரக்டரான பையன் அவங்களுக்கு. அம்மாவுக்கு எது தீர்ந்து போச்சுனாலும் மெடிசனாக இருக்கட்டும், ஒரு என்ன ஒரு ஹெல்த் இஷ்யூனாலும் அப்படி பார்த்துப்பாரு. ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்ல பையன் கிடைச்சிருக்காருமா. So all the credits goes to அவங்க பையனுக்கு தான். அவங்களோட ஹெல்த்தோட அப்டேட்ஸ், இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். அண்ட் ஃபைனலி இவங்க வந்து இப்போ எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியே மாறிட்டாங்க. இவங்க வந்து இன்னொன்று இவங்களை பற்றி சொல்லணும், இவங்க வந்து ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் மேடம் தான் நான் சொல்லுவேன். ஆக்சி ப்ளஸ்க்கு இந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் வரது I'm grateful for such kind of love. அம்மா நீங்கள் தான் சொல்லணுமா, என்ன நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வித் oxyplus எப்படி இருந்தது, டாக்டர் சிபி எப்படி, நீங்களா சொல்லணும்.
டாக்டர் சார் வந்து ரொம்ப கைண்டாகவும், எனக்கு 15-20 வருஷமாகவே எனக்கு இடுப்பு வலி, முட்டு வலி இருந்ததுமா.
ம் ம்
அது எல்லாமே கரெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ நார்மலாக பரவாயில்ல.
ம்
இப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் சரி பண்ணிடுவார். ரொம்ப நல்லவர். நம்ம ஃபேமிலி மாதிரி அணுகுமுறை ஆகட்டும், வைத்தியம் செய்கிறதுலாகட்டும், அவர் ரொம்ப நல்ல டைப்பாக செய்கிறாரு, நல்லபடியாக குணப்படுத்துகிறாரு எல்லாத்தையுமே.
ம்
அதே மாதிரி டாக்டர் அம்மாவும் சொல்ல முடியாது. டாக்டர் அம்மா தான் எனக்கு வயிற்றுல ரொம்ப நாளாகவே வயிறு எரிச்சல் மாத்திரை போட்டிருந்தேன். அந்த மாத்திரையெல்லாம் ஸ்டாப் பண்ணி அந்த மாத்திரையே தேவையில்லைன்னு சொல்லி இப்போ நான் மாத்திரையெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ எனக்கு நல்லா பண்ணியிருக்காங்க, வைத்தியம் பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாமே நேச்சுரலாக நம்ம ஒரு வைத்தியம், அவங்க ஐவி போகிறதாகட்டும், அவங்க எல்லாமே detox ஆகட்டும், அவங்க எல்லாமே எனக்கு என்னுடைய ஹெல்த்துக்கு எப்படிலாம் இருக்கணும்னு நினச்சி செஞ்சாங்களோ அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அவங்க detox ஆகட்டும்.
வருங்காலத்தில் நிறைய பேருக்கு இது மாதிரி முட்டி வலி ஆகட்டும், வயிறு பிரச்சனையாகட்டும், இடுப்பு வலி ஆகட்டும், எலும்பு சம்மந்தப்பட்ட எது இருந்தாலுமே நீங்கள் ஆக்சிபிளைசரில் வந்து அணுகலாம். என்னுடைய மகன் மூலியமாக தான் இது தெரியும். எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே நாங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி வந்து இந்த oxyplus chennai யில் தான் இருக்குது. அம்மா வந்து பாருங்கள், ஐயா வந்து பாருங்கள். டாக்டர் சிபி சாரும் டாக்டர் அம்மா பிரியாமாவும் ரொம்ப நல்லா உங்களை கவனித்து உங்கள் தொல்லைகளை நீக்கி உங்களை நல்லா பண்ணி அனுப்புவாங்க. அதை நீங்கள் நம்பணும். நான் என்னை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான்.
இது வந்து வீடியோக்காக அம்மா சொல்லல, அம்மா ரொம்ப எமோஷ்னலாக பேசுவாங்க.
வணக்கங்க.
இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக பேசிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ட்ரெயின் இருக்கு 1:30க்கு. ஸோ இது வந்து இன்னொரு ஃபைனல் மூமெண்ட் நான் சொல்லணும். இவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா வராங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு சின்ன குழந்தையா இருக்கட்டும், இப்போ அவங்களோட அண்ணன் பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே வருவாங்க.
அவங்களும் டாக்டர் படிக்க போகிறாங்க.
அவங்களும் டாக்டருக்கு படிக்க போகிறாங்க. ஸோ இதில் என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபேமிலி wellness சென்டராக நம்ம oxyplus இருக்குது. அவங்களுக்கு ஈவன் வந்து ஒரு சளி இருமல் காய்ச்சல்னா கூட எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு தான் சொல்ல, நேச்சுரலாக எப்படி க்யூர் பண்ணுங்க தான் நம்ம பார்ப்போம். இவங்க சொன்ன முக்கியமான கம்ப்ளைண்ட் அசிடிட்டி அண்ட் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்க்கு லாங் டேர்மாக ப்ரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஃபியூச்சரில் நிறைய ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணும். அது இல்லாமல் எப்படி நம்ம நேச்சுரலாக வயிறு புண்ணு ஆற்றணுங்கிறது தான் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு. ஸோ அதுக்கான பெஸ்ட் லிவிங் எக்ஸாம்பிளே வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் மேடம் தான்.
ஸோ இப்போ அந்த மாத்திரையெல்லாம் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. ஒன்லி நம்ம ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் போகுது. ஸோ ஃபைனலி எல்லாத்தையும் கேட்குறதாம்மா, oxyplus ஒரு ஒன் வேர்டில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்கம்மா?
oxyplus வந்தால் உங்களுடைய எல்லாவுடைய உடல் நலமும் உங்களுக்கு உள்ள உடல் உபாதைகளும் எல்லாமே நான் சரியான முறையில், நேச்சுரலான முறையில், அன்பான முறையில், அணுகுமுறையில் உங்களுக்கு நல்லா பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறேம்மா.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
வணக்கம்மா.
எனக்கு.